ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. வசம்புங்கிறது ஒரு பிரபலமான இயற்கை மூலிகை. இந்த மூலிகையை பிறந்த குழந்தைகளுக்கு உபயோகப்படுத்துவா. இது மருத்துவ குணம் வாய்ந்தது. ஒரு சமயம் 2 கிட்னியும் செயலிழந்த நிலையில ஒரு பக்தர் மகாபெரியவாளை தேடி வந்தார். அவருக்கு வசம்பை இழைச்சு தொப்புளை சுத்தி தடவை சொன்னார் பெரியவா. சில நாட்கள்லயே அவரோட கிட்னி வேலை செய்ய ஆரம்பிச்சிடுத்து. அது மட்டும் இல்லாம பொதுவா சிலர் எவ்வளவுதான் உழைச்சாலும் பணம் சேர மாட்டேங்கிறது, ஏதாவது செலவு வந்துட்டே இருக்குன்னு புலம்புறத கேட்டிருப்போம். இந்த பிரச்சனை நமக்கே கூட இருக்கும். இந்த பிரச்சனை தீரறதுக்கு வசம்பு உபயோகப்படும். வசம்புக்கு பணத்தை ஈர்க்கிற விசேஷமான சக்தி இருக்கு. கார்த்தால எழுந்து குளிச்சுட்டு ஒரு மண் அகல் விளக்குல பசு நெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். ஏற்றி வச்சிருக்கிற அந்த தீபச்சுடரில் இந்த வசம்புவை காமிச்சா அது லேசாக கருகும். அதுக்கப்புறம் அந்த விளக்குல இருக்கிற நெய்யை மோதிர விரலால் தொட்டு விளக்குல காமிச்ச அந்த வசம்பை தொட்டா கையில் மை மாதிரி ஒட்டிக்கும். அந்த கருப்பு மைய உச்சந்தலையில் லேசாக தடவினா தலையெழுத்தே மாறும்னு சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் அந்த மையை நெத்தியில் இட்டுண்டு எந்த வேலை செய்ய போனாலும் அந்த வேலை நல்லபடியாக முடியும். கொடுத்த கடனை வசூல் பண்ண போனாலும் சரி, இல்லை வாங்கின கடனுக்கு பதில் சொல்ல போனாலும் சரி, நாம் எதை நினச்சி போகிறோமோ அது நல்லபடியாக நடக்கும். இந்த வசம்பு மைக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. இந்த வசம்பு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு நேரமே இல்லையே அப்படின்னு நினைக்கிறவா ஒரு சின்ன துண்டு வசம்பு வாங்கி பர்ஸில் வச்சுண்டா செல்வம் பெருகும், வீண் விரயம் ஆகாது. கிராமங்களில் ஒரு சின்ன வசம்பு துண்டை நூலில் கோர்த்து குழந்தைகளோட கையில் கட்டுவா. அப்படி கட்டினா குழந்தைகளுக்கு வியாதி வராதுன்னு ஒரு நம்பிக்கை. அதனால் வசம்புக்கு பிள்ளை வளர்ப்பான்னு ஒரு பேர் இருக்கு. இது ஒரு சிறந்த கிருமி நாசினி. நம்ம தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த மூலிகை பல வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய இயற்கை மருந்து. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.